வணக்கம். vyomveda astrology nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மீனம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மீனம் ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்களில் ஒவ்வொன்றும் தனித்துவமான சிறப்பம்சங்களைக் கொண்டுள்ளது. பூர்வ பத்ரபதா நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் நேரமாக அமைகிறது. உங்கள் உள்ளார்ந்த ஞானம் வெளிப்படத் தொடங்கும். வாழ்க்கையில் ஆழமான மாற்றங்களுக்கான தயாரிப்பு நிலை உருவாகும். மன அமைதியும் தெளிவும் படிப்படியாக வளர்ந்து கொண்டே இருக்கும். உத்தர பத்ரபதா நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் கருணை மற்றும் சேவை மனப்பான்மை மேம்படும். நமது ஆய்வின்படி உங்கள் இயல்பான குணத்தில் உள்ள மென்மையும் பரிவும் மற்றவர்களை ஈர்க்கும். சமூக சேவையில் ஈடுபடும் வாய்ப்புகள் வரும். குடும்ப உறுப்பினர்களுடன் அன்பான தருணங்கள் பெருகும். உங்கள் உதவி மனப்பான்மை பலரின் பாராட்டை பெறும். ரேவதி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் செல்வச் சேர்க்கை மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கான அடித்தளம் வலுப்படும். உங்கள் இயல்பான அரவணைப்பும் பராமரிப்பு குணமும் குடும்பத்திற்கு நல்லது. உணவு தொடர்பான செயல்பாடுகளில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். கலைத்துறையில் ஆர்வம் கொண்டவர்களுக்கு புதிய திசைகள் திறக்கும். பொருளாதார நிலையில் நிலையான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தின் மிகச்சிறந்த கிரக அமைப்பாக சனி பகவான் தம் சொந்த ராசியான மீனத்தில் உங்கள் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பதை குறிப்பிடலாம். இந்த அரிய நிலை உங்கள் ஆளுமை வளர்ச்சிக்கும் வாழ்க்கை இலக்குகளை அடைவதற்கும் அசாதாரண வலிமையை வழங்குகிறது. சனி பகவானின் இந்த சிறப்பான அமைப்பு உங்களுக்கு நீண்டகால வெற்றிக்கான திடமான அடித்தளத்தை உருவாக்குகிறது. உங்கள் பொறுமையும் விடாமுயற்சியும் இந்த காலத்தில் சிறந்த பலன்களை தரும். வாழ்க்கையில் ஒழுங்கும் ஒருமுகப்பாடும் மேம்படும். இந்த மாதத்தில் 9 கிரகங்களின் சஞ்சார நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் நேர்மறையான தாக்கத்தை உருவாக்குகின்றன.
சூரிய பகவான் ஜூன் 15 வரை ரிஷப ராசியில் மூன்றாம் வீட்டில் நிலை பெற்று தொடர்பாடல் திறன்களை மேம்படுத்துகிறார். ஜூன் 16 முதல் மாத இறுதி வரை மிதுன ராசியில் நான்காம் வீட்டில் சஞ்சரித்து குடும்ப மகிழ்ச்சியை பெருக்குகிறார். சந்திர பகவானின் அருளால் மன அமைதியும் உணர்ச்சி நிலைத்தன்மையும் வளரும். புதன் பகவான் இந்த மாதம் மூன்று கட்டங்களாக பயணம் செய்கிறார். ஆரம்பத்தில் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் தொடர்பாடல் ஆற்றலை வலுப்படுத்துகிறார். நடுப்பகுதியில் நான்காம் வீட்டிற்கு நகர்ந்து குடும்ப உறவுகளில் நல்லிணக்கத்தை வழங்குகிறார். மாத இறுதியில் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்று படைப்பாற்றல் மற்றும் அறிவு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறார். சுக்கிர பகவான் பெரும்பாலான நாட்களில் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து பொருளாதார நிலையை உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் பகவான் ஜூன் 6 வரை ஐந்தாம் வீட்டில் இருந்து படைப்பாற்றல் துறைகளில் உற்சாகத்தை அளிக்கிறார். பின்னர் ஆறாம் வீட்டிற்கு நகர்ந்து சேவை மனப்பான்மையையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறார். குரு பகவான் மிதுன ராசியில் நான்காம் வீட்டில் மாதம் முழுவதும் நிலை பெற்று கல்வி மற்றும் குடும்ப நலன்களுக்கு அருள் வழங்குகிறார். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் நிலை பெற்று ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறார். கேது பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து சேவை மூலம் முன்னேற்றம் அடையும் பாதையை திறக்கிறார். உங்கள் தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். சனி பகவானின் முதல் வீட்டு அமைப்பு உங்கள் பணியிடத்தில் பொறுப்புகளை அதிகரிக்கும். உங்கள் திறமையும் நம்பகத்தன்மையும் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். புதன் பகவானின் பல வீட்டுப் பயணம் தொழில்நுட்பத்துறையினருக்கு சிறப்பான வாய்ப்புகளை அளிக்கும். கல்வித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு குரு பகவானின் நான்காம் வீட்டு நிலை அசாதாரண லாபங்களை தரும். புதிய திறன்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் மேம்படும். உங்கள் அனுபவத்தையும் ஞானத்தையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் அமையும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த மாதம் படைப்பாற்றல் உச்சத்தை அடையும். ரேவதி நட்சத்திரத்தின் செல்வாக்கால் இசை, ஓவியம், எழுத்து போன்ற துறைகளில் புதிய யோசனைகள் பிறக்கும். புதன் பகவானின் ஐந்தாம் வீட்டு நிலை மாத இறுதியில் உங்கள் கலைத்திறனை வெளிப்படுத்தும் தளங்களை உருவாக்கும். வணிகத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சுக்கிர பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை வாடிக்கையாளர் தொடர்புகளை வலுப்படுத்தும். உங்கள் பொருட்கள் அல்லது சேவைகளுக்கான தேவை அதிகரிக்கும். சந்தைப்படுத்தல் நடவடிக்கைகளில் புதுமையான அணுகுமுறைகள் நல்ல பலன் தரும். இந்த மாதத்தின் நிதி நிலைமை மிகவும் சாதகமாக அமைகிறது. சுக்கிர பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை உங்கள் வருமான ஆதாரங்களை நிலைப்படுத்துகிறது. நியமான சம்பளம் அல்லது வணிக லாபம் எதிர்பார்த்த அளவிற்கு கிடைக்கும். கூடுதல் வருமான வாய்ப்புகளும் உருவாகும். குரு பகவானின் நான்காம் வீட்டு நிலை சொத்து வாங்குதல் அல்லது வீட்டு மேம்பாட்டுக்கான நிதி ஏற்பாடுகளை சாதகமாக்குகிறது.
முதலீட்டு விஷயங்களில் பொறுமையுடன் முடிவெடுத்தால் நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். சனி பகவானின் அருளால் நீண்டகால சேமிப்பு திட்டங்கள் நன்றாக முன்னேறும். பொருளாதார நிர்வாகத்தில் இந்த மாதம் புத்திசாலித்தனமான அணுகுமுறை தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது நல்லது. சுக்கிர பகவானின் செல்வாக்கால் அழகு சாதன பொருட்கள், ஆடைகள், நகைகள் போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் வரவுக்கு ஏற்ப செலவு செய்வது புத்திசாலித்தனம். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்காக செய்யும் செலவுகள் மனநிறைவை அளிக்கும். கல்வி மற்றும் ஆரோக்கிய விஷயங்களில் முதலீடு செய்வது நீண்டகால நன்மைகளை தரும். உடல் நலம் மற்றும் மன நலன் இரண்டிலும் இந்த மாதம் நேர்மறையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவானின் முதல் வீட்டு நிலை உங்கள் உடல் வலிமையை படிப்படியாக மேம்படுத்துகிறது. நீண்ட நாள் உபாதைகள் தீரும் திசை உருவாகும். தகுந்த மருத்துவ ஆலோசனையுடன் யோகா, பிராணாயாமம், தியானம் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது கூடுதல் நன்மைகளை தரும். குரு பகவானின் நான்காம் வீட்டு நிலை மன அமைதியையும் உணர்ச்சி நிலைத்தன்மையையும் வலுப்படுத்துகிறது. மன அழுத்தத்தை குறைக்கும் வழிமுறைகளை கடைபிடிப்பது நல்லது. நீர் தத்துவ ராசியாக இருப்பதால் தண்ணீர் தொடர்பான செயல்பாடுகள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். தினமும் போதுமான அளவு தூய்மையான நீர் அருந்துவது அவசியம். கேது பகவானின் ஆறாம் வீட்டு நிலை செரிமான அமைப்பை மேம்படுத்துகிறது. சரியான நேரத்தில் உணவு உண்பதும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுவதும் நல்ல பலன் தரும். மருத்துவ பரிசோதனைகளை தள்ளி போடாமல் செய்து கொள்வது பாதுகாப்பானது. செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் உடல் வலிமையும் சகிப்புத்தன்மையும் மேம்படும். ஆனால் அளவுக்கு மீறிய உடல் உழைப்பை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ஆற்றலை சரியான திசையில் செலுத்தினால் அசாதாரண சாதனைகள் சாத்தியம். இயற்கையான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். உங்கள் உறவுகளில் இந்த மாதம் இனிமையும் புரிந்துணர்வும் பெருகும். சுக்கிர பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பான தருணங்களை உருவாக்குகிறது. மீனம் ராசியின் இயல்பான கருணை குணமும் பரிவும் மற்றவர்களை ஈர்க்கும். உங்கள் மென்மையான அணுகுமுறை சிக்கலான உறவு பிரச்சினைகளை தீர்க்க உதவும். குரு பகவானின் நான்காம் வீட்டு நிலை குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்துகிறது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். குடும்ப முடிவுகளில் அனைவரின் கருத்துக்களும் கேட்கப்பட்டு ஒருமித்த தீர்மானங்கள் எடுக்கப்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணையுடனான உறவில் புதிய பரிமாணங்கள் சேரும்.
ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கும். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை அன்புடன் தீர்க்கப்படும். குடும்ப விஷயங்களில் இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தரும். சுக்கிர பகவானின் அருளால் ஒருவருக்கொருவர் மதிப்பும் மரியாதையும் வளரும். வாழ்க்கையின் இனிய தருணங்களை ஒன்றாக அனுபவிக்கும் வாய்ப்புகள் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடனான உறவுகளில் இந்த மாதம் சிறப்பான மேம்பாடு காணப்படும். புதன் பகவானின் ஐந்தாம் வீட்டு சஞ்சாரம் மாத இறுதியில் குழந்தைகளின் கல்வி மற்றும் படைப்பாற்றல் வளர்ச்சிக்கு உதவும். அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்த ஊக்கமளிப்பது நல்ல பலன் தரும். குழந்தைகளின் கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதிலளிப்பது அவர்களின் அறிவாற்றலை வளர்க்கும். செவ்வாய் பகவானின் செல்வாக்கால் குழந்தைகளின் விளையாட்டு ஆர்வமும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அவர்களுடன் கழிக்கும் நேரம் பரஸ்பர மகிழ்ச்சியை அளிக்கும். பெற்றோர்கள் மற்றும் வயதான உறவினர்களுடனான தொடர்பு இந்த மாதம் அதிகரிக்கும். குரு பகவானின் நான்காம் வீட்டு நிலை தாய்வழி உறவுகளுக்கு சிறப்பான நன்மைகளை தருகிறது. அவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் முயற்சிகளில் வெற்றியை தரும். முன்னோர்களின் நினைவாக செய்யும் நல்ல செயல்கள் குடும்பத்திற்கு மங்களம் சேர்க்கும். வயதானவர்களின் அனுபவங்களைக் கேட்டு பயன்பெறும் வாய்ப்பு கிடைக்கும். அவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். கேது பகவானின் ஆறாம் வீட்டு நிலை சேவை மனப்பான்மையை வளர்க்கிறது. சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் இந்த மாதம் இனிமையான திருப்பத்தை எடுக்கும். புதன் பகவானின் மூன்றாம் வீட்டு நிலை ஆரம்பத்தில் அவர்களுடனான தொடர்பை வலுப்படுத்துகிறது. பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் சந்தர்ப்பங்கள் அமையும். ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் மனப்பான்மை அதிகரிக்கும். குடும்ப விழாக்கள் மற்றும் சிறப்பு நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரும். சிறு சிறு மன வருத்தங்கள் இருந்தாலும் அவை விரைவில் தீர்ந்துவிடும். ஒருவரின் வெற்றியை மற்றவர் மனமாற வாழ்த்தும் நிலை உருவாகும். நண்பர்கள் மற்றும் சமூக வட்டத்தில் உங்கள் நிலை இந்த மாதம் மேம்படும். சூரிய பகவானின் மூன்றாம் வீட்டு நிலை ஆரம்பத்தில் புதிய நண்பர்களின் வருகையை குறிக்கிறது. உங்கள் இயல்பான நட்பு குணம் மற்றவர்களை ஈர்க்கும். சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். கலாச்சார நிகழ்வுகள், விழாக்கள் போன்றவற்றில் ஈடுபாடு மன நிறைவை தரும். புதிய சூழல்களில் அறிமுகமாகும் நபர்கள் எதிர்காலத்தில் உதவியாக இருப்பார்கள். உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ள விரும்பும் நபர்கள் அதிகரிப்பார்கள். தொழில்சார் உறவுகளில் இந்த மாதம் புதிய கூட்டாண்மைகள் உருவாகும்.
சுக்ர பகவானின் செல்வாக்கால் வணிக பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவுகள் வலுப்படும். பரஸ்பர நன்மைக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நீண்டகால வணிக உறவுகளின் அடித்தளம் இந்த மாதம் போடப்படும். உங்கள் நம்பகத்தன்மையும் வார்த்தை திண்மையும் மற்றவர்களின் மதிப்பை பெறும். சனி பகவானின் அருளால் தொழில் உலகில் உங்கள் நிலை உறுதிப்படும். புதிய திட்டங்களுக்கான ஆதரவு கிடைக்கும். மனித உறவுகளின் ஆழமான பரிமாணங்களை இந்த மாதம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். ராகு பகவானின் 12ஆம் வீட்டு நிலை ஆன்மீக நண்பர்களுடனான தொடர்பை வலுப்படுத்துகிறது. ஞானம் மற்றும் அறிவை பகிர்ந்து கொள்ளும் நபர்களுடனான உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அர்த்தத்தைச் சேர்க்கும். ஒருவருக்கொருவர் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும் உறவுகள் உருவாகும். மீனம் ராசியின் இயல்பான ஆன்மீக ஈர்ப்பு மற்றவர்களை உங்களை நோக்கி இழுக்கும். உங்கள் மனமும் வார்த்தைகளும் அமைதியையும் சாந்தியையும் பரப்பும். உங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகள் இந்த மாதம் பல திசைகளில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றன. சனி பகவான் முதல் வீட்டில் தம் சொந்த ராசியில் நிலை பெற்றிருப்பது உங்கள் ஆளுமை வளர்ச்சிக்கு அசாதாரண வலிமையை வழங்குகிறது. இந்த நேரத்தில் நீண்டகால இலக்குகளை நிர்ணயித்து படிப்படியாக அவற்றை நோக்கி நகரும்போது உங்கள் பொறுமையும் விடாமுயற்சியும் சிறந்த பலன்களை தரும். புதிய திறன்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இந்த காலத்தில் அதிகரிக்கும். குறிப்பாக தொழில்நுட்பம், கலை மற்றும் ஆன்மீக படிப்பு போன்ற துறைகளில் ஈடுபடுவது நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். எச்சரிக்கையுடன் கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கின்றன. செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் போட்டி மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் நிலை உருவாகலாம். இந்த சமயத்தில் அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் பணிபுரியும் போது கூடுதல் பொறுமை காட்டுவது அவசியம். கோபம் மற்றும் அதிருப்தியை கட்டுப்படுத்தி அமைதியான அணுகுமுறையை பின்பற்றினால் சிக்கல்கள் தவிர்க்கப்படும். உடல் உழைப்பு தொடர்பான செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். உங்கள் மனநிலையில் இந்த மாதம் ஆழமான மாற்றங்கள் நிகழும். குரு பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் உள்ளக மனதில் அமைதியையும் தெளிவையும் நிலைநிறுத்துகிறது. தினமும் சிறிது நேரம் தனிமையில் இருந்து சிந்திக்கும் பழக்கம் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் நன்மை பயக்கும். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்களுக்கு ஆழ்ந்த ஞானத்தையும் உள்ளுணர்வையும் வழங்குகிறது. கனவுகள் மற்றும் உள்ளுணர்வின் மூலம் வரும் செய்திகளை கவனித்து வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தியானம், யோகா, பிராணாயாமம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவது மன அமைதியை பெருக்கும். நண்பர்கள் மற்றும் சமூக தொடர்புகளில் இந்த மாதம் புதிய பரிமாணங்கள் சேரும்.
புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் இருந்து பின்னர் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீடுகளுக்கு நகர்வதால் தகவல் தொடர்பு மற்றும் சமூக உறவுகளில் படிப்படியான மேம்பாடு ஏற்படும். புதிய நண்பர்களின் வருகை உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக கல்வி மற்றும் கலைத்துறைகளில் இருந்து வரும் நபர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பார்கள். சமூக நிகழ்வுகள் மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளில் பங்கேற்பது புதிய வாய்ப்புகளை திறக்கும். தொழில்சார் நெட்வொர்க்கிங்கிலும் நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இந்த மாதம் கூடுதல் எச்சரிக்கை தேவை. சனி பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் முடிவுகள் நீண்டகால விளைவுகளை உருவாக்கும். அவசரப்படாமல் அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொண்டு சிந்திக்கும் போது சரியான பாதையை தேர்ந்தெடுக்க முடியும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நம்பகமான நண்பர்களின் ஆலோசனையை பெறுவது பயனுள்ளதாக இருக்கும். நிதி தொடர்பான முடிவுகளில் குறிப்பாக கவனமாக இருப்பது அவசியம். முதலீடு, சொத்து வாங்குதல், கடன் வாங்குதல் போன்ற விஷயங்களில் விரிவான ஆராய்ச்சி செய்த பின்னரே முன்னேறுவது நல்லது. இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டிற்கு நகரும் போது தொடர்பாடல் தொடர்பான முடிவுகளுக்கு சிறந்த நேரம் அமையும். உங்கள் மன மற்றும் உடல் நலனுக்கான சிறப்பான பரிகார முறைகள் இந்த மாதம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசியினராக இருப்பதால் நீர் தத்துவத்துடன் தொடர்புடைய செயல்பாடுகள் உங்களுக்கு அதிக நன்மை பயக்கும். வழக்கமாக அதிகாலையில் புனித நீர்நிலைகளுக்கு சென்று ஆன்மீக வழிபாடு செய்வது அல்லது வீட்டில் புனித நீர் கலந்த பூஜை முறைகளை மேற்கொள்வது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். வெள்ளை மற்றும் பச்சை நிற ஆடைகளை அணிவது உங்கள் மன அமைதிக்கு உதவும். சனி பகவானின் அருளை பெற சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வது நல்ல பலன் தரும். குரு பகவானின் ஆசீர்வாதத்திற்காக வியாழன்களில் மஞ்சள் அட்சதையுடன் வழிபாடு செய்யுங்கள். தியானம் மற்றும் மன அமைதிக்கான சிறப்பு பயிற்சிகளில் ஈடுபடுவது இந்த ஆன்மீக வளர்ச்சியின் காலத்தில் அவசியம். அதிகாலை 4 முதல் 6 மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த காலத்தில் செய்யும் தியானம் அசாதாரண பலன்களை அளிக்கும். மூச்சு பயிற்சிகள் மற்றும் ஆழ்ந்த சுவாசம் உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து இயல்பான அமைதியை வழங்கும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்திலும் குறிப்பிலும் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இயற்கையுடன் நேரம் கழிப்பது, நீர்நிலைகளருகே நடைபயிற்சி செய்வது, தாவரங்களை பராமரிப்பது போன்ற செயல்கள் உங்கள் உள்ளார்ந்த சக்திகளை வலுப்படுத்தும். இந்த மாதத்தின் குறிப்பிடத்தக்க நாட்கள் உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு சிறப்பான வாய்ப்புகளை வழங்குகின்றன.
முழுமதி ஜூன் 11 அன்று நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் ஆன்மீக சாந்தி மற்றும் மன அமைதிக்காக ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபடலாம். அமாவாசை ஜூன் 25 அன்று நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, பித்ரு வழிபாடு, தான தர்மங்கள் போன்ற செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இந்த புனித நாட்களில் செய்யும் நல்ல செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால நன்மைகளை உருவாக்கும். விண்மீன்கள் உங்கள் உள்ளொளியை வெளிப்படுத்தட்டும், கிரகங்கள் உங்கள் ஆன்மீக பாதையை அருளால் நிரப்பட்டும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda astrology nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.